இப்போ இதை எப்படி பெருக்கிறதுன்னு பார்ப்போம். இது பவுடர் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அதாவது வெள்ளத்தையும் போடலாம், போட்டுட்டு நல்லா கலக்கிடணும். கிட்டத்தட்ட ஒரு 20லிருந்து ஒரு 30லேருந்து 50 சொத்து வரைக்கும் சொல்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களால் ரெகுலராக சுத்த முடியாது அப்படின்னா அக்வா பம்ப் இருக்குது இல்லைங்களா, மீனுக்கு யூஸ் பண்ணுற, போட்டுட்டு ஒரு துணி, எதுக்குன்னா இந்த உள்ள ஈ கொசு இல்லாத பார்த்துங்க, ஈ உள்ளே போகுது, போட்டு நல்ல ஒரு காட்டன் துணியை வச்சு கட்டி வச்சிட்டோம்னா ஏறம் உள்ளே போக, அதே சமயத்தில் ஈ கொசு உள்ளே போய் கலக்கி விட்டுட்டே இருந்தால் 5 நாளில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போவே பாருங்க சர்க்கரைக்கெல்லாம் வருது, அதுக்காக தான் நீங்கள் மூடி வைக்கணும். இது வந்து 5 நாளில் ரெடி ஆயிரும். இதுதான் OWDC. இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா, முதல் வந்து பாட்டில் ஃபார்மேட்டில் வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து பவுச்சில் வருது. பவுச்சில் மட்டும்தான் இனி வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர், சரிங்களா? இனி பாட்டிலில் வர்றதெல்லாம் ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. வணக்கம், என் பேர் கனகரத்னம், நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேன். நாங்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட DKC product இருக்கு இல்லைங்களா, அதனோட தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் நாங்கள் DKC ப்ராடக்டோட மொத்தமாக எல்லாம் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அதனோட உபயோகம் எல்லாத்த பற்றியும் நம்ம சொல்லியிருப்போம். இப்போ பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம காட்ட போகிறோம். முதல் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா OWDC. இதுதான் OWDC. இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா, முதல் வந்து பாட்டில் ஃபார்மேட்டில் வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து பவுச்சில் வருது. பவுச்சில் மட்டும்தான் இனி வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர், சரிங்களா? இனி பாட்டிலில் வர்றதெல்லாம் ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. இது டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட டைரக்ட் கம்பெனியிலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட், ஓகேங்களா? நிறைய பேர் ஒரு சில கம்ப்ளைண்ட் கூட எங்கிட்டயே கேட்டிருந்தாங்க, இந்த NCO வந்து வேஸ்ட் டீகம்போசரை பேன் பண்ணிட்டாங்களாமா, நேஷனல் NCOனா national centre of organic farming. எனக்கு ஒருத்தர் வீடியோ எடுத்து கேட்டு காமிச்சார். NCO pan பண்ணது வந்து நேஷனல் சென்டர் ஆஃப் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் கிருஷ்ணன் சந்திரா வந்து டைரக்டராக இருந்த வரைக்கும் அதனோட பேடண்ட்டை NCO use பண்ணிக்கிறது பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அதனால் NCO மானிய விலையில் மற்றவங்களும் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? இப்போ அவர் ரிட்டையர் பண்ண ஆகிட்டு அவரோட கம்பெனி மூலியமாக இதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால NCOவுக்கு அந்த பர்மிஷன் கிடையாது. அதனால் அந்த சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட் டீகம்போசர் வந்து பார்த்திங்கன்னா மோசம்னு எந்த இடத்துலையும் அவங்க சொல்லலை. அவங்க பேரில் வேஸ்ட் டீகம்போசர் யாரும் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. இப்போ வந்து வேஸ்ட் டீகம்போசர் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரே ரைட்ஸு கிருஷ்ணன் சந்திராவோட கம்பெனிக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட வர்றது மட்டும்தான் ஒரிஜினல், ஓகேங்களா? இந்த சந்தேகத்தை முதல்ல எல்லாம் தீர்வு பண்ணிட்டீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் வந்து இதில் தீர்வு கிடைக்கும். அடுத்தது இந்த ப்ராடக்டோட மெயின் பிரயோஜனம், இது நீங்கள் அதாவது இயற்கை விவசாயத்தில் மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகள் எல்லாம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ப்ராடக்டை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 வகையான நுண்ணுயிரிகளோட கலவை. இது வேஸ்ட் டிகம்போசருங்கிற பேருக்கு தகுந்த மாதிரியே நம்ம சாணி ஆகட்டும், குப்பைகளை எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக, இப்போ சாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே மக்க வச்சிடும். நம்ம நார்மலாக ஒரு 6 மாதத்துக்கு ஆகும் மக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் மக்கிரும். சரிங்களா? அடுத்தது இந்த ஓலை, எது இலதலை எல்லாம் மக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அதை ரொம்ப டைம் எடுக்கும். இதை யூஸ் பண்ணுற போது ரொம்பவே குயிக்கான டைம்லாம் மக்கிரும். அது இது மக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, இது நிலத்தில் இருக்கிற ஆர்கானிக் கார்பன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆர்கானிக் கார்பன் எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நுண்ணுயிரி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். நாம் வந்து நிறையா நுண்ணுயிரிகளை கொடுக்குறோம், அதுகளுக்கான உணவு வந்து ஆர்கானிக் கார்பன் தான். இதில் ஆர்கானிக் கார்பன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா இருக்குது, ஆர்கானிக் கார்பன் கிரியேஷன் பாக்டீரியா ரெண்டுமே இதில் இருக்குது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மதர் கல்ச்சர். மதர் கல்ச்சர் அப்படின்னா ஒரு தடவை வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் பல முறை பெருக்கிக்கலாம், வருடக்கணக்கில் பெருக்கிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்கெட்டை முதல் தடவை இது பெருக்கம் பண்ணுறப்போ முதல் தடவை 200 லிட்டர் பேரலில் பெருக்கணும் முதல் தடவை. ரெண்டாவது தடவை வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டரை வச்சுட்டு 2000 லிட்டராக கூட பெருக்கிக்கலாம். புரியுதுங்களா? இதனோட பழைய வேஸ்ட் டிகம்போசருக்கு இதுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, பாட்டில் இருந்தது இல்லைங்களா, முதல் பாட்டில் வந்தது தான் நிறைய பேர் தெரியும். அதுக்கு இதுக்கு என்ன தெரியுமா எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் வெள்ளத்தோட அளவு, நான் ஏன் வெள்ளம்னு சொல்கிறேன்னா நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணலாம். நாட்டு சர்க்கரையை விட வெல்லம் போடுறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன், அதாவது பெருக்கத்தோட அளவு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அப்புறம் இன்னொன்று சீக்கிரம் கண்டாமினேட் ஆகிறதுல, புழு வைக்கிறதுல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வெள்ளத்தை உபயோகப்படுத்துகிறப்போ அதனோட பெருக்கம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஒரிஜினல் வேஸ்ட் டிகம்போசர் பொறுத்த வரைக்கும் இது OWDCன்னு அடிக்கடி சொல்கிறோம், ஒரிஜினல் வேஸ்ட் டிகம்போசர் OWDC. அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் விஷயத்துக்கு பயன்படுதுன்னா, ஆர்கானிக் கார்பன் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான பாக்டீரியா இருக்கிறதுனால இது யார் யார் யூஸ் பண்ணிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இலைப்பரப்பெல்லாம் அதாவது நல்லா உணவு தயாரிக்கிறதுக்கு இலைப்பரப்பெல்லாம் ரொம்ப பெருசாக வர்றதையும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணும். மண்ணில் இருக்கிற பிஹெச் இருக்குது இல்லைங்களா, காரத்தன்மை அமிலத்தன்மையாக இருந்ததுன்னா நியூட்ரல் பண்ணும், காரத்தன்மையாக இருந்தாலும் நியூட்ரல் பண்ணும். ஏன்னா பிஹெச்ங்கிறது மண்ணில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி இதுக்கு பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? இப்போ இதை எப்படி பெருக்கிறதுன்னு பார்ப்போம்.
இது பவுடர் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இது ஒரு பாக்கெட்டையும் முழுசாக போடணும். இதில் 200 லிட்டர் தண்ணிக்கு, இதில் 200 லிட்டருக்கு முதல் தடவை 200 லிட்டரில் தான் போடணும். அதாவது வெள்ளத்தையும் போடலாம், போட்டுட்டு நல்லா கலக்கிடணும். இதை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை காலை மாலை இரு வேளையும் நன்றாக கலக்கி விட்டீங்கன்னா 5 நாளையில் ரெடி ஆயிரும். 5 நாளையில் ரெடி ஆயிரும். கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அதனோட வீரியத்தன்மை அதிகமாகும். 2 வேளையும் கம்பல்சரி கலக்கி ஆகணும். சப்போஸ் ஒன் டே இதை மிக்ஸ் ஆச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் அரை நாள் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நாட்களோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 20லிருந்து ஒரு 30லிருந்து 50 சொத்து வரைக்கும் சொல்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களால் ரெகுலராக சுத்த முடியாது அப்படின்னா அக்வா பம்ப் இருக்குது இல்லைங்களா, மீனுக்கு யூஸ் பண்ணுற, மீன் தொட்டிக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அக்வா மோட்டரை வச்சுக்கிட்டு ஏரேஷன் கொடுத்தாலும் இது ரெடி ஆயிரும். இது என்னென்னா ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணிக்கிட்டு கழுவி வைக்கணும். யூஸ் பண்ணுறதுக்கு கலக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த குச்சியை கழுவணும், கலக்கினதுக்கு பின்னாடி கழுவி வைக்கணும். எதுக்காகனா இது சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, சர்க்கரை சத்து இருக்கிறதுனால ஈ கொசு வந்து இதில் உட்காந்து மொட்டை விட்டுச்சுன்னா புழு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு தடவையும் போட்டு கழுவி வச்சுறது நல்லது. இது என்ன பண்ணணும்னா போட்டுட்டு ஒரு துணி, எதுக்குன்னா இந்த உள்ள ஈ கொசு இல்லாத பார்த்துங்க, ஈ உள்ளே போகுது. போட்டு நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு கட்டி வச்சிட்டோம்னா ஏரம் உள்ளே போக, அதே சமயத்தில் ஈ கொசு உள்ளே போய் மொட்டு வைக்காமல் பார்த்துக்கிறோம். சப்போஸ் புழுவே பிடிச்சதுனால நீங்கள் யூஸ் பண்ணலாம், மறுபடியுமே அது ஸ்மெல் வர வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது 2 வேளையுமே கலக்கி விட்டுட்டே இருந்தால் 5 நாளில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போவே பாருங்கள் சர்க்கரைக்கெல்லாம் வருது. அதுக்காக தான் நீங்கள் மூடி வைக்கணும். இது வந்து 5 நாளில் ரெடி ஆயிரும். 5 நாளில் ரெடி ஆயிரும். இது நிலத்துக்கு விட்றப்போ ஒரு தடவைக்கு குறைஞ்சது ஒரு 200 லிட்டர் விடணும் நிலத்துக்கு விட்றப்போ. சரிங்களா? ஒவ்வொரு தடவையுமே மாதத்துக்கு ஒரு 1000 லிட்டராவது போகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஆல்ரெடி ஆர்கானிக் ஃபார்மர் இருந்தால், இல்லை புது ஃபார்மர் இப்போ தான் எனக்கு இன்ஆர்கானிக்லேருந்து ஆர்கானிக் மாறுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, எங்களோட அட்வைஸு ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே ஒரு 10,000 லிட்டர் அதை நீங்கள் எப்படி விடுவீங்களோ அது பிளான் பண்ணி விட்டுக்குங்க. அப்படி விட்டீங்கன்னா 4 மாதத்தில் உங்களோட நிலத்தோட குவாலிட்டி அப்படியே மாறும். நிலத்தோட ஹார்ட்னஸ் வந்து அப்படியே குறையும். ஓசி ஆர்கானிக் கார்பனோட லெவல் வந்து முதல்ல இருந்த விடவே ஒரு 20 to 30% increase ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்புழுக்கோட அளவுகள் கிட்டத்தட்ட ஒரு 2 to 5 lakhs மண்புழு ஒரு ஏக்கருக்கு உருவாகும். சரிங்களா? நாங்கள் சொன்ன அளவுக்கு பயன்படுத்தினா, அதாவது 10,000 லிட்டர் ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே. அது ஒரு சிலர்லாம் ஒரு பான் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, ஒரு பெரிய தொட்டி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் தார்பாலின், ஏன்னா தொட்டி சிமெண்ட் தொட்டியில் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் பேரலில் தான் யூஸ் பண்ணணும், இரும்பு தொட்டியில் யூஸ் பண்ணக்கூடாது. சிமெண்ட் தொட்டியில் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உள்ளே வந்து ஒரு தார்பாலின் சீட்டை விரித்து, இந்த பிளாஸ்டிக் சீட் இருக்கு இல்லைங்களா, அதை விரித்து அந்த மாதிரி இதை பண்ண குட்டையெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கங்க. இல்லாட்டி கருப்பு கருப்பாக வந்துடும். இது சப்போஸ் ஒரு 6-7 நாளில் கருப்பாக வந்தாலும் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? கருப்பாகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து ஒரு முதல்ல ஒரு 3-4 பெருக்கத்துக்கு நல்லா நுர வரும். அதுக்கப்புறம் நுர பெரிய அளவில் வராட்டியுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் மீட்டரை வச்சு டெஸ்ட் பண்ணுறப்போ எப்போ பிஹெச் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு கீழே இருக்குதோ பெருக்கு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இம்மிடியட், அதாவது உடனடியான மாற்றம் வந்து நிலத்துக்கு தெரியும். எல்லாருமே ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறது, இயற்கை விவசாயம்னா கொஞ்சம் லேட்டாக தான் நமக்கு ரிசல்ட் தெரியும் அப்படிங்கிறது. பட் இதில் இந்த waste decomposer, OWDC original waste decomposer use பண்ணி டிகேசி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால ஒரு மிகப்பெரிய பலன் என்னென்னா, இது பொறுத்த வரைக்கும் உடனடி மாற்றம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எப்படி இம்மிடியட் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது, அதே மாதிரி உடனடியாக எல்லாத்துக்கு உண்டான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வச்சு நீங்கள் நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் எப்படி ரெடி பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இலைக்கரைசல், நிறைய விஷயம் ரெடி பண்ணலாம். அதெல்லாமே நம்ம ஃபியூச்சரில் நம்ம சொல்லுவோம்.
அடுத்தது இதை வந்து நீங்கள் கால்நடையிலும் பயன்படுத்தலாம். மாடு இருக்குது இல்லைங்களா, நீங்கள் ஆடு மாடு அப்படி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது மூலயமா மாட்டுக்கெல்லாம் நல்லா தொடச்சி விட்டீங்கன்னா இதைய வந்து நல்லா துணியில் நனைச்சி கொஞ்சம் தண்ணி கலந்து, ராவா அப்படியே இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் பாதிக்கு பாதி தண்ணி கலந்து துணியில் புழிஞ்சு நல்லா தொடச்சி விட்டிங்கன்னா மாடு நல்லா சைனிங்காக வரும். தோல் சம்மந்தப்பட்ட எந்த வியாதி வராது. மாட்டுக்காகட்டும் ஆட்டுக்காகட்டும் ஈவன் நாய்க்காகட்டும் எதுக்குமே நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தோல் நல்லா சைனிங்காக இருக்குது. அடுத்தது ஒவ்வொரு ட்ரிப்பு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு அரை அரை லிட்டர் இதுக்கு போகிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஜீரண பிரச்சனையே எது வராது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையே வராது. அது சாணி போடுற குவாலிட்டியே நல்லா என்ன சொல்கிறது, இந்த புல்லெல்லாம் அப்படியே போடுறதெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ஜீரணமெல்லாம் நல்லா ஆகும். சரிங்களா? மண்ணுக்கு கொடுக்கறது நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு தடவைக்கு குறைஞ்சது ஒரு 200 லிட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதிகபட்சம் எவ்வளோ கொடுத்தாலும் தப்பு கிடையாது. சரிங்களா? அதிகம் எவ்வளோ கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கார்பன் லெவல் வந்து குயிக்காக இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் வந்து இது வந்து இன்னொன்று, நம்ம காட்டுக்கு வந்து எப்பவுமே குப்பை கொடுக்குறோம் இல்லையா, சாணி குப்பை கொடுக்குறப்போ டன்னு கணக்கில் கொடுக்குறோம். அவ்வளோ கொடுக்கணுங்கிற தேவை கிடையாது. நீங்கள் OWDC use பண்ணி மக்க வைக்கிறப்போ ஜஸ்ட்டு ஒரு 1லேருந்து அதிகபட்சம் 2 டன் அதுவே போதும். அதனால் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, மக்க வைக்கிறப்போ அதில் இருக்கிற விதைகள்லாம் நல்லா மக்கிரும், களைகள் அதிகம் முளைக்காது. நாம் வந்து களையை வந்து நாம தான் காட்டுக்கு சாணி அப்படியே கொடுக்கறது மூலியமா நிறைய வருது. சரிங்களா? ஆனால் உங்களோட அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு OWDC வச்சு சாணியை வச்சு நல்லா மக்க வச்சு கொடுங்க. கொடுக்குறப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும். அதிகமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா மக்கறதுனால இம்மிடியட்டாக மண்ணை வந்து அதை ஏற்றுக்கிற தன்மை இருக்கிறதுனால உடனடியாக சத்துக்கள் வந்து பிளான்ட்டுக்கு போய் சேரும். மக்க வச்சு கொடுக்கலாம். சரிங்களா? இந்த OWDC மட்டும் இல்லாமல் வேமு, ட்ரைகோடர்மா, NPK, அதே மாதிரி பூச்சிக்கொல்லிக்கு பெவேரியா பேசியானா பேஸ் பண்ணி எக்கோஃபங்கி, இவை எல்லாமே வந்து மதர் கல்ச்சராக இருக்குது. எல்லாம் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்குது. ஃபார்மருக்கு விவசாயத்தை பற்றி ஒரு பயம் இல்லாமல் அவங்க விவசாயத்தை பண்ணலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வந்து நம்ம முதல் வந்து ரொம்ப தெரிஞ்ச நண்பர்கள்லாம் வந்து வாங்குவாங்க. சந்தேகத்தோடயே ஒருத்தர் வந்து வாங்கினாரு. இப்போ இது இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சொல்லப்போனால் அவங்களோட தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பென்சில் டாப் பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷனே, அதாவது அதுக்கு ஒரு தீர்வே இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலையில் அவ்வளவு அருமையான ரிசல்ட்டு. அது மறுபடியும் ரெக்கவர் ஆயிடுச்சு. வெட்டலாங்கிற இருக்கிற மரம் வந்து மறுபடியும் இந்த தோகையெல்லாம் விட்டு நல்லாவே டெவலப் ஆகி வந்துட்டு இருக்குது. ஒரு சில காய்க்காத மரம் கூட காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. எல்லாத்தையும் கலந்து விட்டாங்க. இது தனியாக கொடுக்கறதுக்கானது இல்லை, இது வேமு ட்ரைகோடர்மா எல்லாம் கம்பைன் பண்ணி கொடுக்குறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. வாழைக்கு சருகல் நோய் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மல்பெரிக்கு பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அருமையான ரிசல்ட்டு, புரியுதுங்களா? மாவு பூச்சி தொந்தரவுக்கு நம்ம எக்கோ பங்கி யூஸ் பண்ணுறப்போ அவ்வளோ அருமையான ரிசல்ட்டு, புரியுதுங்களா? அத்தனைக்குமே சொல்யூஷன் இருக்குது. மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிரி சத்துக்கள். அதனால் என்ன ஆகுதுன்னா ரிசல்ட் வந்து மல்டிஃபோல்டு கிடைக்குது, சரிங்களா? நீங்கள் கம்மிங் வீடியோவில் அடுத்தடுத்து என்னென்ன பொருட்களை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.